வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அடுத்த முடிவு, அரசியல் களத்தில் பரபரப்பு சூழல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. செங்கோட்டையன் அடுத்த சம்பவம் என்னவென்றால், பெரும் விதத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து அரசியலில் தீவிரம் காட்டி வருகிறார் செங்கோட்டையன் என்றே கூறப்படுகிறது. விஜய் கட்சியில் KS Sengottaiyan இணைந்த பிறகு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது அலுவலகத்தில் முன்பு வைத்த பேனரில் புஸ்ஸி ஆனந்த் போட்டோ இடம்பெறாதது கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது கார்த்திகை தீப வாழ்த்து போஸ்டரில் புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை இடம்பெற செய்தது செங்கோட்டையன் குழப்பத்தை நீக்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போட்டோக்களுடன் தவெகவின் கொள்கை தலைவர்களின் போட்டோக்களும் இடம்பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனால் தொடர்ந்து அரசியலில் குழப்பங்களும் தொடர்ந்து நீடித்திருந்தது. என்னவென்றால் தற்போது செங்கோட்டையன் அவர்கள் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் அதிமுக பாஜகவுக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால தான் வந்து அவருடைய அந்த ஒரு செயல்பாட்டில் வந்து எதுவும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலை அடிப்படையில் தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த அடுத்தடுத்த வேலைப்பாடுகளும் சரி, அவர் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கு ஆதரவாக ஆட்களை சேர்ப்பதும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கலைகளையும் அவர் எடுக்க போகிறார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற பேச்சுக்களும் எழுந்திருக்கிறது. எதனாலனா அதிமுகவிலிருந்து நீங்கி செங்கோட்டையன் கூட வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சார்கள் அல்லவா ஆதரவாளர்கள், அவர்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் போனோம் அப்படின்ற பேச்சுக்களை வந்து எடுத்திருக்காங்களாம். ஸோ இது வந்து பெருசாக வந்து செங்கோட்டையனுக்கு கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துகிறது. அதை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஆதரவாளர்களை வைத்தே அவர் அதை முடித்து விடுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. மேலும் தற்பொழுது இன்னும் நிறைய பேருக்கு வலையை வீசி இருக்கிறார் கொங்கு மண்டலத்தில். முக்கியமாக அதிமுக மற்ற கட்சியர்களுக்கும் வலையை வீசி இருக்கிறாரு. ஸோ அந்த வலையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மீன்கள் மாட்டப் போகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவே 2 திமுக அமைச்சர்கள் வந்து சிக்க போகிறாங்க அப்படின்றத வந்து உறுதிப்பட வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கேற்றாற்போல் வந்து நடக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்கள் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.